வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரி ஃபகர்ஸ் அப்படின்ற கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடலோரத்தில் இருக்கிற வந்து அழகான வந்து கோட்டை. இந்த கோட்டையுடைய பேரே தான் வந்து இந்த டவுனுடைய பேருமே வந்து பார்த்திங்கன்னா கேரி ஃபகர்ஸ் டவுன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கோட்டை மேக்ஸிமம் எல்லா போருமே பார்த்துச்சுங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டைக்காக ஐரிஷ் பீப்புள், பிரிட்டிஷ், ஸ்காட்டிஷ் எல்லாருமே வந்து இந்த கோட்டைக்காக கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய சண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் உலகப் போகிறப்போ இரண்டாம் உலகப் போகிறப்போ இந்த கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் வந்து ரொம்ப பதுக்கி வச்சுருக்காங்க. இவர் தான் மூன்றாம் கிங் வில்லியம். இந்த கோட்டையில் முதன் முதல்ல காலடி எடுத்து வச்ச மனுஷன் யாருன்னு பார்த்திங்கன்னா இவர் தான். ஆனால் இந்த கோட்டையை கட்டினவர் யாருன்னு பார்த்திங்கன்னா ஜான் டி கோர்ஷன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டினார். இந்த கோட்டையில் அந்த டைமில் இருபத்தி ரெண்டு பீரங்கி இருந்துச்சு. ஆனால் இப்போ கரண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பீரங்கி தான் இருக்குது. அப்புறம் அந்த காலத்தில் வந்து நாங்கள் கண்ணி வெடிலாம் யூஸ் பண்ணோன்றது பார்வைக்காக வச்சுருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ராஜா ராணிலாம் யாருக்கும் தெரியாமல் இந்த பின்னாடி சுரங்கப்பாதையாக வந் வழியாக தான் வந்தோம் அப்படின்றத நம்ம பார்வைக்காக வச்சுருக்காங்க. இதனுடைய டீட்டெயில்ஸ் தான் இந்த பக்கத்தில் வந்து வந்து பார்த்து படிக்கிறவங்களுக்காக வந்து இதை வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.